ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த யூடியூப் சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா மறக்காமல் இந்த சிவப்பு கலராக இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு கூடவே ஒரு அந்த பெல் ஐக்கானே ஒரு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீ கோதண்ட பெருமாள் சாமி சிலை வந்து இத்தனை நாளாக கூட்டத்தோடு தான், அதாவது ரொம்ப க்ரௌடோடு தான் பார்த்துருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி வந்து இந்த வீடியோ எடுத்தது வந்து நாங்கள் காலையில் ஒரு 6 மணி அளவில் நாங்கள் வந்து வீடியோ எடுத்தோம். அதாவது அந்த சாமி சிலைக்கிட்டே வந்து படுத்துட்டோம். இதுக்கோசரமே சரி நம்ம எடுத்து ஃப்ரீயாக இருக்கும் போது எடுத்து அப்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறதுனால அங்கேயே இருந்து இது வந்து காலையில் 6 மணிக்கு இதுக்கு முன்னாடி எடுத்தோம். ஆனால் வீடியோ வந்து கிளாரிட்டி, அதாவது இருட்டாக இருந்ததுனால எடுக்க முடியல. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6 மணி வாக்கில் எடுத்தோம். அப்பயுமே வந்து ஒருத்தர் 2 பேர் வந்தாங்க. இப்போ மேலே ஏறி அந்த படுதாவை எடுத்து இது பண்ணாங்க. ஆனால் போலீஸ் வந்து அவங்கள அலோவ் பண்ணல, கீழே இறங்க சொல்லிட்டாங்க. அதனால் வந்து காலையில் ஒரு 6 மணி அளவில் வந்து இங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் பார்க்கணுன்னு நினச்சா காலையில் டைமில் வந்தால் இவர் வந்து ஃப்ரீயாக வந்து பார்க்கலாம், பார்த்துட்டு போகலாம். இப்பயுமே வந்து நிறைய ரோட்டு மேலே பார்த்திங்கன்னா நிறைய பைக்கு, காரு இந்த மாதிரி நிறுத்திட்டு இவரை பார்க்கணுன்னு வராங்க. இருந்தாலும் வந்து காலையில் நேரமாக வந்தால் இவரை ஃபுல்லாக பார்க்கலாம், ஃப்ரீயாக பார்க்கலாம், கூட்டம் இல்லாமல். இது வந்து உங்களுக்காக நாங்கள் இங்கே இருந்து ஃப்ரீயாக இவர் எப்படி இருப்பார், அதாவது ஆள் இல்லாமல் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு நாங்கள் ஒரு 5 மணிக்கே வந்து எடுத்தோம். ஆனால் வந்து அப்போ கிளாரிட்டி இல்லாமல் போயிடுச்சு. அதனால தான் இப்போ வந்து எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போல் இன்னும் வீடியோ நிறையா வந்துக்கிட்டே இருக்கும். இன்னும் ஒரு அருமையான வீடியோவில் பார்ப்போம். நன்றி.
பாலத்து வழியே இப்போ மேலெல்லாம் போக மாட்டாங்களாட்டுக்குது.
போதுடா. எல்லாமே ஃபுல்லாவே டயர் எடுத்து போற மாதிரி ட்ராக் நல்ல வெயிட் வண்டி இது வரவே வரவே இல்லை. அங்கேருந்து இது வரதுக்கே 18 நாள் 1 கிலோமீட்டர் நிற்கிது வண்டி. ஒரு ஒரு டயர் வெயிட் ஆகிட்டே இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்புறம்
அது சாமி போறதுக்கு விருப்பமே இல்லை. அப்புறம் விருப்பம் இல்லாத சாமி கொண்டு போனாங்கன்னா அப்புறம் வெடிக்கத்தான் செய்யும்.
இதெல்லாம் வந்து செம்ம சிஸ்டம் டயருங்கெல்லாம். ஒரு ஒரு டயர் ஒரு ஒரு இடத்துல வெயிட் அங்கங்கே அப்படி அப்படியே இதாகும். மொத்த வண்டிக்கு வெயிட்டு போகாது, இது அப்படியே ஹைட்ராலிக் எல்லாமே. அதனால இது வண்டி ரொம்ப இது. ஆமாம்மா
மேல வந்துச்சா போட்டோ?
அதெல்லாம் மேலதான் கரெக்டாக அந்த இலவும் இறகும் கரெக்டாக நல்லா தூக்கம் போகுது.